ஒரு பேராசிரியர் தன்னுடைய மாணவர்கள் இருவரை இரண்டு புறமாக நிற்க வைக்கிறார். அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பந்தை வைக்கிறார், ஒரு உருளையான ஒரு பந்து. ஆனால் அந்த பந்துடைய ஒரு புறம் வெண்மையாக இருக்கிறது, இன்னொரு புறம் கருப்பாக இருக்கிறது. இப்பொழுது இரண்டு மாணவர்களிடம் கேட்கிறார், இந்த பந்து என்ன நிறத்தில் இருக்கிறது? இந்த பகுதியிலிருந்து பார்த்தவன் சொல்கிறான், இந்த பந்து வெள்ளை நிறத்தில் இருக்கிறது. இவனுக்கு கோபம் வந்தது, என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய், இது கருப்பு நிற பந்து. இருவருடைய நிறத்திலான போட்டி இருக்கிற வழி பேராசிரியர் சற்று நிறுத்திவிட்டு இப்பொழுது இரண்டு பேரும் இடம் மாறி நில்லுங்கள் என சொல்கிறார். இரண்டு பேரும் இடம் மாறி நிற்கிறார்கள். மாறி நிற்கிற வேளையில் இவன் தலை குனிகிறான், இவனும் தலை குனிகிறான். அவசரப்பட்டு விட்டோமே, இங்கிருந்து பார்த்தால் கருப்பாக இருக்கிறது, இங்கிருந்து பார்த்தால் வெள்ளையாக இருக்கிறது. பேராசிரியர் சொல்வார், ஒவ்வொரு நேரமும் நான் செய்வது 100% சரி என்று நம்மை நாம் பெரியவர்களாக்கிக் கொள்கிறோம். இந்த பெரிய மனநிலை இருக்கிறதே, இது தவறு. நமக்கு மத்தியிலே பேசுகிற பெரிய வார்த்தை, நான் செய்வதெல்லாம் சரியான செயல், நான் செய்வதெல்லாம் சரியானது, 100% சரி, என்னில் தவறே இல்லை என்று சொல்கிறது. ஆண்டவர் இயேசு பாதங்களை பிடித்து கேட்கிறார். கழுகி கேட்கிறார் என்பதை விட ஒரு பாதங்களை பிடித்து கேட்கிறார். ஆண்டவரும் போதகருமான நானே உன் கால்களை கழுகினேன், எளிமையாக நிற்கிறேன், தாழ்ச்சியோடு நிற்கிறேன். உங்களுக்கிடையே நாங்கள் எல்லாம் செய்வது 100% சரி என சொல்லி உங்களை பெருமைப்படுத்தாதீர்கள், பெரியவர்களாக்கிக் கொள்ளாதீர்கள், எளிமையாக வாருங்கள், எளிய மனநிலையில் நில்லுங்கள் என அழைக்கிறதை அதுதான் புனித வியாழன்.